சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நவராத்திரி மூணாவது நாள். நம்ம சாமிக்கான அலங்கார ஆராதனைகள், நைவேத்தியங்கள் எல்லாமே படைச்சிட்டு முருகருக்கான வழிபாடுகள், சாமிகள் எல்லாத்தையும் அலங்காரம் பண்ணி நம்ம நல்ல முறையில் கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. இன்றைக்கான மந்திரங்களை சொல்லலாம் வாங்க. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்றென் செய்யும், குமரேசன் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. இந்த மாதிரி முருகருக்கான போற்றிகள் ஒவ்வொன்றையும் நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி முருகருக்கான மந்திரங்கள் எல்லாத்தையும் கண்டிப்பாக கேளுங்க. அதை கண்டிப்பாக நீங்களும் சொல்லுங்கள். நம்மளுக்கு முருகருடைய அருள் முழுதாய் கிடைக்கட்டும். இந்த மாதிரியான பாடல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் தத் புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத் புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத் புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா, காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா, போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா, போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா. போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி, போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி, போற்றி போற்றி முருகா போற்றி, போற்றி போற்றி முருகா போற்றி. ஆறுமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய், ஆறுமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய். ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரவண பவ குஹா சரணம் சரணம். ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரவண பவ குஹா சரணம் சரணம். இன்னைக்கான வேல்மாறல். திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்கற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழிகாணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஓம் முருகா போற்றி போற்றி.